Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் நான் செய்த வேலைகளை உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த விலாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ கொடுத்து, கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா லாங் வீடியோ கொடுங்க கொடுங்க கொடுங்கன்ட்டு. நானும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். அதனால தான் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் அப்படியே வேலைகள் இருந்ததுனால சரி அது முடியட்டும் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இனி தொடர்ந்து நம்ம சேனலில் தினமும் லாங் வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தினமும் நம்ம சேனலில் வீடியோ வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடியோ தொடர்ந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? நாம் அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்த நேரத்திலே வந்து அழகாக நம்ம வீட்டில் வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டாச்சு. இதோட ஃபுல் கோலம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அம்மணி ரங்கோலி சேனலில் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு புள்ளி வச்சதுலேருந்து ரொம்ப மெதுவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் வந்து அதில் அப்படியே கோலம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் போடக்கூடிய கோலம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் முடிய போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் வந்து என்னோடய கோலத்தோட ஒரு ஸ்பெஷல்னே நான் சொல்லுவேன். ஏன்னா எ எங்கள் அண்ணியும் சொல்லுவாங்க, எங்கள் அத்தை பொண்ணுங்க சொல்லுவாங்க, என்னமோ ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்கையில் ஒரு மாதிரி தெரியுது, முடிக்கையில் சூப்பராக முடிச்சிடுறேன் அப்படிம்பாங்க. அது மாதிரி தான் சிம்பிளாக ஆரம்பிப்பேன், என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் அப்படியே இழுத்து விட்டுருவேன். அது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கோலம். அதுதான் நம்மளுடைய கோலத்தோட ஸ்பெஷலு. அதுதான் உங்களுக்கு பிடிச்சிருக்குது. அக்கா கோலம் போட்டு வீடியோ கொடுங்கக்கா, லாங் வீடியோ கொடுங்கன்னு உங்களுடைய கமெண்ட்ஸ் படிக்க படிக்க நானும் எப்படா எனக்கு டைம் கிடைக்கும், நம்ம பழைய மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். என்ன அப்படின்னா உரமுறைகள்லாம் இருந்ததுனால எனக்கு அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்படியே அவங்க கூட இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து சரி அது முடியட்டும், அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம நம்மளுடைய வேலைகளை அப்படியே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இருக்கிறப்போ வீட்டில் வந்து நான்வெஜ்லாம் செய்கிறப்போ எனக்கு இந்த பூஜையை வந்து காலையில் செய்கிறதுக்கு அது மனசு ஒத்து வர்றதில்லை. அதெல்லாம் வீடெல்லாம் நீட்டாக கூட்டி தொடச்சி நல்லா கம்ப்ளீட்டாக அதை மங்களகரமாக நான் என் மனசுக்கு எது திருப்தின்னு செய்யப்படுதோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து அது கோலமாக இருந்தாலும் சரி, வெளியில் வந்து தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, அது வந்து மனநிறைவோடு செய்யணும் அப்படின்னு நான் வந்து நினப்பேன். அதனால தான் இந்த நான்வெஜ்ஜு செஞ்சுட்டே இருந்ததுனால தம்பியும் வந்து காலேஜிலேருந்து வந்துருந்தான். அந்த ரம்ஜான் லீவுக்கு மூணு நாள் லீவு இல்லையா, அப்புறம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம வீட்டில் செய்கிறது. தினமுமே நம்ம வந்து வீடு தொடச்சிட்டு காலைல எழுந்திரிச்சி இதெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் வாசல் தெளித்து எப்போதும் போல் கோலம் போடுவேன். சரி, அதை மட்டும் நம்ம எப்படி கொடுக்குறது அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. எப்போதும் போல் நம்ம செய்யக்கூடிய வேலை தான். இருந்தாலும் இந்த தீபம் ஏற்றி எனக்கு வழிபாடு செய்யாமல் அப்படியே என்னமோ அந்த நாளே அப்படியே ஒரு மாதிரி அந்த மைண்டுக்கே நல்லாவே இல்லை. எப்படா வந்து இதெல்லாம் அந்த நான்வெஜ் செய்கிற நாள் எப்போ முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த தாட்டு வந்து ஓடிட்டே இருந்தது. நம்ம பழைய மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றி சாம்பிராணி போட்டு இந்த இடத்த வந்து எனக்கு அப்படியே கோவில் மாதிரி வச்சுக்கணும். அதுதான் எனக்கு வந்து மைண்ட் செட்டு, மைண்ட் திருப்தியும் கூட. மனசு வந்து திருப்தியாக இருக்கணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை செஞ்சுட்டேன் அப்படின்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பேன். எனக்கு அப்படியே மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஒரு நாள் கூட நான் வந்து இந்த நிலைவாசலுக்கிட்ட இப்போ தீபம் ஏற்றாமல் இருந்தால் அது ஒரு மாதிரி என்னமோ போல் ஒரு அழுத்தம் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏதோ ஒரு வேலை வந்து நம்ம செய்யலையே, என்னதான் நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே பிஸியாக எத்தனை வேலைகள் செஞ்சாலும் இதை செய்யாதப்போ எனக்கு அதில் வந்து முழு திருப்தியே எனக்கு இருக்கிறதே இல்லை. அதனால தான் நான் வந்து சும்மா ஏனோ தானோன்ட்டு ஒரு வீடியோக்காக வீடியோ கொடுக்க எனக்கும் மைண்டு செட் ஆகலை, அதனாலேயே விட்டுட்டேன். அப்புறம் வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக நீட்டாக தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு ரொம்ப அழகாக ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜை வேலையை தொடங்கியாச்சு. இப்போ அழகாக கோலம் போட்டு முடிச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு நிறைய செடிகள்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதெல்லாமே வந்து முன்னாடி வச்சுருக்கேன். நல்ல ரோஸ் செடி, பன்னீர் ரோஸு, நல்ல மணமாக இருக்கக்கூடிய அந்த ரோஸ்லேயே நல்ல மணமாக இருக்கக்கூடியது பன்னீர் ரோஸு தான் இல்லையா, அதெல்லாம் வாங்கி வந்து வச்சுருக்கேன். ரெண்டு செடி வாங்கிட்டு வந்தேன். அது மாதிரி பட்டன் ரோஸ், நல்லா கொத்து கொத்தாக பூக்கிற மாதிரி ரோஸு, அப்புறம் வந்து இந்த அழகு செடி, இதெல்லாமே வாங்கி வந்து வச்சுருக்கேன். நீ நீட்டாக இந்த இடத்த வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஒன்று இன்றைக்கி செஞ்சிருவேன், இல்லை அப்படின்னா நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன் இந்த வேலைகள்லாம். துளசி மாடமெல்லாம் மாற்றி வச்சுட்டேன். மொதல் வந்து முன்னாடி வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய துளசி மாடத்தை எடுத்து அந்த வடகிழக்கு மூலையில் வச்சுட்டேன். இன்னொன்று ப சின்ன துளசி மாடத்தை எடுத்து வந்து கார்டனுக்குள்ளே வச்சுட்டேன். அதை காட்டுவேன் பாருங்கள், லாஸ்ட்டில் காட்டுவேன். அப்படி நேற்றெல்லாம் கொஞ்சம் வேலைகள் எல்லாமே கொஞ்சம் மாற்றி வைக்கிறது. ஏன்னா தம்பியை இருக்கையில் நம்ம செஞ்சுட்டோம், ஏன்னா அது வெயிட்டாக இருக்கும், நம்மளால் தூக்க முடியாதுன்ட்டு அவன் இருக்கையிலே எல்லாம் செஞ்சிடலான்னு அவனை வச்சு எல்லாமே எல்லா வேலைகளும் எங்கெங்கே இந்த வெயிட்டான பொருளெல்லாம் எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இனி பார்க்குறப்போ இந்த இடம் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். இன்னும் இந்த செடிகளெல்லாம் அழகாக இன்னும் எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த சைடு கொஞ்சம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணணும். இந்த வேலைகள்லாம் இருக்குது. அப்படியே நான் வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வீடியோஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்டே இருப்பேன். அதே போல் நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணர் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, இந்த கிருஷ்ணரை பற்றி புகழாதவங்களே இருக்க முடியாது, அவ்வளோ அழகாக இருக்குக்கான்னு சொன்னீங்க. அதே போல் அந்த இடமே கிருஷ்ணருக்கு உரிய இடம் மாதிரி இருக்குக்கா அப்படின்னு சொன்னீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொன்று நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னா, திருப்பூர்லேருந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, ஈரோட்டிலேருந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இன்னும் நிறைய நிறைய ஊர்லேருந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் ஒருத்தர் கூட வாங்கி அனுப்ப முடியுமாலாம் கேட்டாங்க. கண்டிப்பாக நம்மளால் சிலைகள்லாம் வாங்கி அனுப்பவே முடியாது. அதெல்லாம் அந்த பிளாஸ்டர் பாரிஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் செய்யக்கூடிய சிலைகள் அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வச்சுக்கணும். இல்லை அப்படியே டப்புன்னு பட்டால் கூட உடஞ்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே வச்சுக்கணும். நம்ம வீட்டில் முன்னாடி வந்து அந்த நிலைவாசலுக்கு முன்னாடி ஒரு யானை வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, நிறைய பேர் கொஞ்சம் பெரிய யானை வச்சுருப்பேன். உட்டில் உள்ள யானை இல்லை, இந்த பிளாஸ்டர் பாரிஸில் செஞ்ச யானை தான். அதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வாங்கியே ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்கும் அந்த யானை. அவ்வளோ ரெண்டு யானையை ஜோடியாக தான் வாங்கினேன். ஒன்று என் பசங்க குழந்தையா இருக்கையில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே க வெளியில் பசங்களை விடாமல் கதவை லாக் பண்ணிவிட்டு உள்ளே விளையாட சொல்லுவோம் இல்லையா, அப்போ உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கையில் பால் எடுத்து அடிச்சிட்டானுங்க. அடித்த உடனே ஒரு யானைக்கு அந்த காது உடஞ்சி போச்சு. சரி உடஞ்சதை வைக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொண்டு போய் விநாயகர் கோயிலில் கொண்டு போய் வச்சுட்டேன். இந்த ஒரு யானை தான் இருக்குது. இத்தனை வருஷ காலமாக அந்த ஒரு யானை எத்தனை வீடு மாறிட்டோம், எத்தனையோ டே குவார்டர்ஸ் மாறி மாறி போயிட்டோம். ஆனால் இந்த யானை இன்னுமே வந்து ரொம்ப பக்குவமாக நான் வந்து வச்சுருக்கேன். பதினஞ்சு வருஷம் ஆச்சு அந்த பிளாஸ்டர் பாரிஸில் வாங்க வாங்கின அந்த யானை. சும்மா வீதியில் விற்றுட்டு வந்தாங்க. அது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெரிய குபேரர் சிலை இருக்குதுல்ல, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போது வாடகை வீட்டில் இருந்ததுனால அந்த சரஸ்வதியுடைய சிலையும் வாங்கியிருந்தேன். அது எல்லாமே வந்து வாடகை வீடு காலி பண்ணி வரும்போதே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிராக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சரி உடஞ்சதெல்லாம் எதுவுமே வைக்க வேண்டாண்டி எல்லாத்தையும் கொண்டு கோயிலில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த வாங்கினதுலேயே இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வாங்கினதுலேயே ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறது அந்த குபேரர் சிலையும் அந்த முன்னாடி இருக்கக்கூடிய யானை சிலையும் தான். அதை கூட ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, தண்ணி பட்டால் அது வந்து கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம தண்ணியிலலாம் இப்போ நானும் தான் கழுவுறேன் பார்த்தீங்களா, ரொம்ப டஸ்ட்டாக இருந்தால் அதை தொடச்செல்லாம் எடுக்க முடியாது. நம்ம தண்ணியில் கழுவுனா தான் அந்த டஸ்ட்டு போகும். அப்படிங்கிறப்போ நான் அப்படியே வந்து டியூப் வச்சு கழுவி விடுவேன். இது வரைக்கும் அது எதுவும் ஆகலை, அது நல்லா தான் இருக்குது. அதனால் பயம் இல்லாமல் நம்ம வந்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் நான் சொல்ல வந்ததை சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்டீங்க, அக்கா இது மாதிரி எங்கள் ஊர்லெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுக்கா, ப்ளீஸ் எங்களுக்கு சொல்லுங்கள், எங்கே போடுறாங்க, நீங்கள் எந்த ஊர், இதெல்லாம் கேட்டீங்க. இது வந்து கோபிச்செட்டிப்பாளையம்ப்பா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டோர கடையில் போட்டிருந்தாங்க. நானுமே யதார்த்தமாக தான் பார்த்தேன். ஆனால் தொடர்ந்து அது வந்து கடையாக இருக்குமா அப்படின்னா அது அப்படி கிடையாது. அவங்க வந்து அந்த பொருளெல்லாம் அந்த உருவங்கள் எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வர்றதுக்கே இருபது நாள் ஆகுமாம்மா, செஞ்சு அவங்க பெயிண்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு.
இங்கே தினமுமே வந்து அந்த கடை போடுறதில்ல, என்னைக்காவது ஒரு நாள் தான் கொண்டாந்து போடுறாங்க. நானுமே இத்தனை வருஷ காலம் இருந்திருக்கேன், இது மாதிரி நான் பார்த்ததில்ல. அவங்கக்கிட்ட ஃபோன் நம்பருமே கேட்டேன். நீங்கள் ஏன்னா எனக்கு யானை வேணும் அப்படிங்கிறக்காக அவங்கக்கிட்ட ஃபோன் நம்பருமே கேட்டேன். அவர் வந்து என்னென்னா எங்ககிட்ட ஃபோனே இல்லை அப்படிங்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, எப்போ கொண்டு வருவீங்க அப்படின்னு கேட்டப்போ ஒரு இருபது நாள் ஆகுங்க்கா அப்படின்னாங்களா. சரி ஓகேன்ட்டு அப்புறம் வந்தாச்சு. நான் கண்டிப்பாக வந்து அந்த, ஏன்னா நான் யானை வாங்கணுங்கிறக்காக நானுமே அது எப்படா வருவாங்கன்னு தான் நானும் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா அவங்க கொண்டு வந்து எல்லா சிலைகளுமே வித்துருச்சு. இன்னொன்று அந்த சிலை வந்து நூறுரூபாய்க்கு எப்படி கிடச்சிது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்டிங்கல்ல, அந்த கடைசி நேரம். ஏன்னா அவனுங்க அவங்க வந்து விற்றுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு அறிபறியிலே இருக்காங்க. நாலு சிலையை வச்சுட்டு எவ்வளோ நேரம் அவங்க ரோட்லேயே நிற்பாங்க இல்லையா? அதனால அந்த ரெண்டு பசங்களும் யாராவது வந்து வாங்கினா போதும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. இன்னொன்று, நான் ரெண்டு சிலை வாங்கினதுக்கப்புறம் மீதி ரெண்டு தான் இருந்தது. ரெண்டு மூணு வாங்கினேன் இல்லையா, மயில், அந்த ஒரு பெண் ராதை மாதிரி ஒரு உருவம், அதுக்கப்புறம் கிருஷ்ணர், இது மூணு வாங்கிட்டு வந்தேன்ல. அதுக்கப்புறம் ரெண்டு சிலை தான், ரெண்டு குட்டி கிருஷ்ணர் சிலை ஒன்று, இன்னொரு ஏதோ ஒரு சிலை ஒன்று இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ரோட்டோட கடை போட்டு விற்பாங்கல்ல, காலையில் நேரத்துலேயே வந்து மார்க்கெட்டுக்கிட்ட போயிட்டோம். ஏன்னா அன்னை அப்போ வந்து மார்க்கெட்டுக்கிட்ட தான் போட்டிருந்தாங்க. காலைல நேரத்துலேயே போன உடனே அந்த மார்க்கெட்டு ஓரத்தில் வந்து காலையில் எப்போதுமே எங்கள் ஊரில் வந்து சந்தை இருக்கும். சந்தை மாதிரியே காலையில் அதிகாலையிலே மார்க்கெட்டில் காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல போட்டுட்டு நின்றுட்டு இருந்தாங்களா இந்த பசங்க. அது முடிய போகுது, இது ரெண்டை கொண்டு யார்ட்டடா கொடுக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா கடையிலே கொண்டு போய் சும்மா கொடுத்துட்டு போகிறாங்க. ஐம்பது ரூபா கொடுங்க போதும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசி கொடுக்குறாங்க. காரணம் என்னென்னா, இதே சிலை வந்து இந்த கிருஷ்ணர் சிலையை நான் வந்து அவங்க நல்ல பீக் டயத்தில் விற்றுட்டு இருக்க டயத்தில் நான் போய் கேட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு தான் கொடுப்பாங்களாமா. ஏன்னா இதை நான் கேட்டேன், நீங்கள் என்ன ரேட்டுக்கு ஃபஸ்ட்டு விற்றீங்க அப்படின்ட்டு. அக்கா இப்போ முடிய போகிறதுனால இதை வச்சு நிற்க முடியலக்கா, அதனால தான் உங்களுக்கு நூறுரூபாய்க்கு எது வேணாலும் எடுத்துகிட்டு போங்க நூறுரூபா அப்படின்னாங்க. நாங்கள் அப்போ விற்றதுனா இது ஆயிரத்தி அறநூறுபாக்கா அப்படின்னாங்க. அப்போது அந்த நிறைய போட்டு அந்த சிலை கொண்டாந்து ஃப்ரெஷ்ஷாக இறக்கி விற்கிறாங்க பார்த்தீங்களா, அப்போல்லாம் வந்து அதிகமான ரேட்டாக தான் இருக்குது. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆறுநூறு, சின்ன சிலையெல்லாம் ஆறுநூறுபா. அந்த முருகன் சிலை காட்டினேன் இல்லையா, அதெல்லாம் முந்நூறுபாய்ங்கிறப்பவே வந்து உண்மையாலுமே வந்து ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கம்மியான ஒரு பொருள் தான். நானே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த யானை சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து நூறுரூபாய்க்கு இந்த தள்ளுவண்டியில் விற்றுட்டு வருவாங்கல்ல, அப்போவே வந்து அந்த நூறுரூபாய்க்கு தான் அதுவுமே வாங்கினேன். இந்த தள்ளுவண்டியில் அவங்களுமே இதெல்லாம் யாராவது வாங்கினா பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி விற்றுக்கிட்டு வந்த காலங்களில் அப்போவுமே அந்த சிலைகள் அந்த ரேட்டுக்கு தான் வாங்கினேன். இப்போ ஆனால் அதில் அவ்வளோவா க இந்த மாதிரி இல்லை, இவ்வளவு கலை நுணுக்கமாக இவ்வளோ பெயிண்டிங் பண்ணி ரொம்ப ரொம்ப அழகாக, அதுவும் அந்த கிருஷ்ணரில் இருக்கக்கூடிய அந்த கோமா தான் பார்க்குறக்கோ அவ்வளவு அழகாக இருக்குது. அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ஒரு சகோதரி கூட சொல்லியிருந்தாங்க, அக்கா வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து விஷ்ணு இது வருது, அதனால கிருஷ்ணர் உங்கள் வீட்டுக்கு வரணுன்னே நினச்சி வந்திருக்காருக்கா அப்படின்ட்டு. நம்ம இந்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் கடவுள்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விநாயகரை வாங்குவோம், முருகர் வாங்குவோம், மற்ற எல்லா தெய்வங்களுடைய சிலைகளும் வாங்குவோம். மெயினாக விநாயகர், முருகர் அப்படி தான் வாங்கி வைப்போம். கிருஷ்ணர் வந்து யாரும் அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க. மலையாளிஸ் தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து ரொம்ப விரும்புவாங்க, வாங்கி வீட்டில் வந்து அழகாக வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அவ்வளோவா விரும்ப மாட்டோம் இல்லையா? அதனாலே நான் வந்து இது கிருஷ்ணரை வாங்கணும்னு நினச்சி நான் போகலை, நான் வந்து முருகர் வாங்க நினச்சி தான் போனது. ஆனால் வந்து நூறுரூபாயின்னு சொல்கிறப்போ ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்ட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் அவ்வளோ அழகு அந்த இடமே, வீடே ரொம்ப அழகாக இருக்குது. என்னோடய ஹஸ்பண்ட் ஈவினிங் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குமா, அவங்க ஃபோன் நம்பர் வாங்கிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை ஃபோன் நம்பர்லாம் இல்லையாம்மா அப்படின்னு சொன்னேன். இன்னும் இருபது நாள் அப்புறம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடம். உண்மையாலுமே உங்களுக்கு பிடிச்சது மாதிரியுமே எனக்குமே நம்ம வீடு வந்து பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப பிடிச்சிருந்ததா சொன்னீங்க. கண்டிப்பாக அவங்க கொண்டாந்து கடை போட்ட உடனே நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து கொடுக்குறேன், எந்த இடம் எந்த இடத்துல போட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த ட இடத்தோடு நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஈரோட்டில் இருந்தாலும் சரி, திருப்பூரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அதே போல் தூத்துக்குடியிலேருந்து ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அக்கா எங்கள் ஊர்லலாம் இது மாதிரி போடவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. எங்கேயாவது தான் நம்மளுக்கு இது மாதிரி ரோட்டோரத்தில் போ ரோட்டோர கடைகளில் பார்த்தோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். நம்ம கடைகளெல்லாம் போய் பார்த்தாலும் இது மாதிரி ரொம்ப கலை நுணுக்கமாக வந்து கிடைக்காது. அப்படிங்கிறப்போ நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல் பதிவாகவே நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதே இடத்துல இருந்து வாங்கிட்டு போங்க. ஒருவேளை ஃபோன் நம்பர் வச்சுருந்தா கூட நான் வந்து அவங்கக்கிட்ட ஃபோன் வாங்கி நான் உங்களுக்கு அந்த நம்பரையுமே நான் வந்து அப்லோட் பண்ணி விடுறேன், நம்மளுடைய சேனலில் கொடுக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா அழகாக கோலமெல்லாம் போட்டுட்டு எப்போதும் போல் சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு காலையில் முருங்கைக்கீரை கத்திரிக்காய் பொரியல் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் நான் சாப்பிட்ல, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்புனதுக்கப்புறம் தான் மறுபடியும் சரி இந்த கார்டன் பக்கம் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவ்வளவு குப்பை. இந்த ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தீங்க நேற்று, அக்கா நான் வந்து செம்பருத்தி செடி வச்சுருக்கேன், ஃபுல்லாக இலை ஃபுல்லாக பழுத்து கொட்டிடுச்சு கொட்டிகிட்டு இருக்குது, என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்க. இப்போ வந்து அந்த செம்பருத்தி செடிக்கு வந்து இலையுதிர் காலம் போல் நம்ம வீட்டில் உள்ள மரமே பாருங்கள், இப்போ உங்களுக்காகவே நான் வந்து அதை சூட் பண்ணேன்.
நம்ம வீட்டில் உள்ள மரமே பழுத்து இலைகள் ஃபுல்லாக கொட்டுது. அப்படியே அந்த இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் சோர்ந்து போய் தான் நிற்கிது. என்னமோ தண்ணியே ஊற்றாமல் சோர்ந்து போய் செடிகள் வாடி போய் நிற்க முடியல, அது மாதிரி தான் நிற்கிது. அதோட சீசன் இந்த சீசன் இலையுதிர் சீசன் போல். இது கொட்டி முடிச்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் புதுசாக கிளைகள் வரும். இந்த டயத்தில் ஃபுல்லாக நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நானுமே கீழே உள்ள இலைகளை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் மேலே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சரி நாளைக்கு பண்ணிக்கலாம், ஏன்னா ஒரே நாளில் நம்ம எல்லா வேலையும் செய்ய முடியாதுங்கிறதுக்காக நாளைக்கு அந்த இன்னும் பாதி இலைகள் இருக்குது மேலே உள்ளதெல்லாம் அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கட் பண்ணி விட்டுட்டு டிஏபி உரம் இருந்தால் செடிகளுக்குன்னு பெரும்பாலும் எல்லா செடிகளுக்குமே வந்து நர்சரியில் சொல்கிற ஒரே ஒரு உரம் என்ன அப்படின்னா டிஏபி தான் கொடுக்க சொல்கிறாங்க. இது எல்லா உரக்கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் வாங்கி கொஞ்சம் வச்சுட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் எல்லா செடிக்கும் அரை அரை ஸ்பூன் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. பெரிய செடியாக இருந்தால் நம்ம ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம், தொட்டி செடியாக இருந்தால் நம்ம அரை ஸ்பூன் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்க, நல்லாவே பூக்க ஆரம்பிக்கும். செடியும் சீக்கிரம் வந்து அதோட தளர்ச்சி வந்து ரொம்ப வேகமாக வளர ஆரம்பிக்கும். அதனால் அந்த டிஏபி உரத்தையே வாங்கி கொடுங்க. இலை கொட்டுதேன்னு கவலைப்படாதீங்க, நம்ம வீட்லேயே அது மாதிரி தான் இருக்குது. அது சரியாயிடும். அந்த காலம் முடிஞ்சோடனே அது வந்து சரியாயிடும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், இந்த நம்ம சின்ன துளசி மாடத்தை கொண்டாந்து பின்னாடி கார்டன்ட்ட வாசலில் முன்னாடியே வந்து அந்த வாசல்கிட்டே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் எல்லாம் இந்த கற்பூரவள்ளி தலை தொட்டியோடவே அப்படியே இருந்தது. சரி அதெல்லாம் நகர்த்தி கொண்டாந்து இந்த சைடு வச்சுட்டு இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி கூட்டி சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து கூட்டி சுத்தம் பண்ணிட்டேன். சாணம் வந்து கிடைக்கிறதில்ல. சாணம் கிடைச்சதுன்னா நல்லா கரைச்சி இதெல்லாம் தொளிச்சு விட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் சாணம் வந்து அவ்வளோவா கிடைக்கிறதில்ல. கிடைச்சிது அப்படின்னா கொண்டாந்து இதெல்லாமே நல்லா தினமுமே சாணம் தெளிச்சோம்னா அந்த தரையே சிமெண்ட் தர மாதிரி ஆயிருங்க. ஏன்னா நாமெல்லாம் கிராமத்துல இருந்து தான் வளர்ந்து வந்தோம் இல்லையா? மண் தரையிலே வந்து சாணம் போட்டு தான் வெளியில தான் அடுப்பு போட்டிருப்பாங்க, வெளியில் உட்காந்து தான் சமையல்லாம் பண்ணுவோம். அப்போ அந்த மண் தரையிலே சாணம் வச்சு காலையில் காலையில் தினமுமே வந்து மொழுகி விடுறது, மொழுகி விட்டுட்டு தான் அடுப்பே பற்ற வைப்பாங்க. அப்படிங்கிறப்போ அந்த சிமெண்ட் தரையை எவ்வளவு மண்ணாக இருந்தாலும் அப்படியே சிமெண்ட் தரை மாதிரி ஆகிடும் அந்த இடம். இப்போ இந்த இடத்துலையுமே மண்ணாக இருக்குது இல்லையா, சாணம் இருந்து நல்லா கரைச்சி தெளிச்சு விட்டோம் அப்படின்னா சூப்பராக அந்த இடம் ரொம்ப அழகாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு மங்களகரமாகவும் இருக்கும். ஆனால் சாணம் கிடைக்கிறதுல கிடைச்சதுன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தெளித்து இந்த இடத்த வந்து நீட் பண்ணிடலாம். ஃபுல்லாக அந்த இடத்த ஃபுல்லாக கொத்தி விட்டுட்டு இந்த இடத்த வந்து நல்லா சமதளப்படுத்திட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து கீழே வந்து நல்லா ஸ்டாண்டு மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கல் ரெண்டு கல் இருந்தது, அந்த கல்லை வந்து பதிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து துளசி மாடத்தை தூக்கியாந்து தம்பியை வச்சு விட்டு போக சொன்னேன். அவன் காலையிலே நேரத்திலே வந்து தூக்கியாந்து வச்சுட்டு அவன் காலேஜ் கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் தான் வந்து சரி இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தொட்டியில் உள்ள அந்த தேவையில்லாத செடிகளை எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து எல்லா துளசி செடியோடு சேர்ந்து இந்த கற்பூரவள்ளி செடியும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை செடி அப்படின்னாவே இந்த கற்பூரவள்ளி தான். நம்மளுடைய தொண்டை கரகரப்பு, ஏதாவது அந்த தொண்டையில் ஒரு இச்சிங் இது மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா இதை நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி குடித்தோம் அப்படின்னாவே நல்லா இருக்கும். அதே போல் கற்பூரவள்ளி தலையோட அந்த தொண்டை கரகரப்புக்கெலாம் வந்து அந்த தலையோட கொஞ்சம் கல்லுப்பு வச்சு மென்று அப்படியே அந்த சாறை முழுங்கினோம்னாலும் அது வந்து உடனே கேட்கும். பேர் இந்த கொரோனா வந்த டைமெல்லாம் நாங்கள் இந்த தலையே தான் சாப்பிட்டுட்டே இருந்தோம். கல்லுப்போடு சேர்த்து இந்த கற்பூரவள்ளி தலையும் சாப்பிட்டுட்டே இருக்கிறது. இப்படியெல்லாம் வந்து அப்போ பாதுகாத்துக்கிட்டோம். அப்படி இருந்து கொரோனா வந்துருச்சு, அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு எது வரணுன்ட்டு இருக்கோ அது வரத்தான் செய்யும் இல்லையா? அதுக்கப்புறம் இந்த செடியெல்லாம் தூக்கி இந்த சைடு வச்சுட்டு சரி கம்ப்ளீட்டாக கூட்டிடலாம். அந்த இலையுதிர் காலம்னால ஃபுல்லாக எவ்வளவு கூட்டினாலும் குப்பை வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு ரெண்டு நாள் கூட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோ குப்பை, என்னவோ வீட்டிலே குடியில்லாத அளவுக்கு குப்பை சேர்ந்துருது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூட்டி எல்லாத்தையும் அள்ளிட்டு வாசல்லாம் ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு எப்போது காலையில எந்திரிச்சு முன் வாசல் தெளித்து விட்டுட்டு கோலம் போடுவேன். கோலம் போட்டு முடித்த உடனே வந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சிருவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம தூங்கி எந்திரிச்சு வந்தவுடனே பார்த்தீங்க அப்படின்னா பின்வாசலை தான் திறக்கணும். பின்வாசலை திறந்துட்டு ஒரு கப்பு தண்ணி அள்ளி வாசலில் தெ நம்ம காலையில் தெளித்து கோலம் போடக்கூடிய டைம் இல்லைனாலும் சும்மா ஒரு கப்பு தண்ணியை மட்டும் தெளித்து விட்டுறலாம். தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வாசல் தெளித்து கோலம் போட நம்ம ஆரம்பிச்சிடலாம். இதை வந்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே நைட்டெல்லாம் வந்து அந்த கெட்ட சக்திகள் வந்து உள்ளே இருந்தாலும் பின்வாசலை திறக்கிறப்போ டக்குன்னு வந்து அது பின்வாசல் வழியாக போயிடும். முன்வாசலை திறக்கிறப்போ வரலட்சுமி வரலட்சுமி வரலட்சுமின்னு ஒரு மூணு டைம் சொல்லுங்க. வரலட்சுமி அப்படின்னா நம்ம வீட்டுக்கு லட்சுமி வரணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம். அதனால தான் வந்து முன்கதவை திறக்கையில் மட்டும் வரலட்சுமி அப்படின்னு சொல்லணும்னு ஒரு ஐயர் சொல்லியிருந்தாங்க. அதை கேட்டதுலேருந்து நானும் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு வாசல் தான் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுக்காக அக்கா எங்கள் வீட்டில் பின் வாசல் இல்லையே எப்படிக்கா அப்போ கெட்ட சக்திகள் அனுப்புறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜன்னலை மட்டும் திறந்து விட்டுருங்க. ஜன்னலை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாசலை திறந்து விட்டு நம்ம எப்போதும் போல் வாசல் தெளித்து கோலம் போட ஆரம்பிக்கலாம்.
அதே போல் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, வில்லன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, ஹாய் அக்கா, வீட்டில் எல்லாமே நல்லா அழகாக இருக்குது, ஆனால் சாமி ரூம் பக்கத்தில் செல்வ விநாயகர் மட்டும் வச்சுருக்கீங்க, அங்கே மட்டும் கொஞ்சம் எம்டியாக இருக்கிற மாதிரி இருக்கு அக்கா, அங்கேயும் அழகான பொருட்கள் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சகோதரி, க அந்த இடத்துல ஃபுல்லாக குட்டி குட்டி சிலைகள் வாங்கி வைக்கணும். எங்கேயாவது அது மாதிரி கிடைச்சிது அப்படின்னா நான் வாங்கியாந்து வைப்பேன். ஏன்னா இப்போ தான் நம்ம இந்த வீட்டுக்கு வந்தோம். கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு மாதம் ஆக போகுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டை வந்து அப்படியே அலங்காரம் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு பிடிச்சது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ரொம்ப வந்து அந்த செல்ஃபெல்லாம் குட்டி குட்டி செல்ஃப், அது வந்து அலங்காரத்துக்கு செஞ்சது அது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று பித்தளையிலையோ இல்லை வந்து இது மாதிரி பிளாஸ்டர் பாரிஸ்லேயோ வந்து அழகாக குட்டியாக சிலைகள் கிடச்சிதுன்னா நான் வாங்கியாந்து வச்சு உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். அந்த இடத்துல செல்வ விநாயகர் மட்டும்தான் நான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். அந்த லைட் செட்டிங்கில் பக்கத்தில் ரெண்டு குட்டி யானை வச்சுருப்பேன். இது மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கேன். இன்னும் வந்து மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சிலைகள் வைக்கிறதுக்காக தான் அந்த செல்ஃபெல்லாம் செஞ்சேன். ஆனால் வந்து இன்னுமே அது வைக்கலை. கிடைக்கும் போது நான் வந்து அது மாதிரி வாங்கி வைக்கிறேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக வச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். இன்னுமே அந்த விநாயகரை எடுத்துகிட்டு போய் நான் வந்து தினமும் நீங்கள் வந்து, ஏன்னா அந்த விநாயகருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க. அப்போ நான் அடிக்கடி நான் வந்து அந்த விநாயகர் தான் வந்து வீடியோவில் காட்டுவேன். தினமும் அந்த விநாயகருக்கு வந்து பூஜை பண்ணுவேன். இப்போ பெரிய விநாயகரை ஹாலில் கொண்டாந்து வச்சோன்னா அந்த விநாயகர் அங்கேயே இருக்கிறாரு. அந்த சாம்பிராணி காட்டையில் மட்டும் அப்படியே ஃபுல்லாக எல்லாம் காட்டி விட்டுட்டு போயிடுவேன். ஆனால் தனியாக அவருக்குன்னு எடுத்து நம்ம பூஜை பண்ணுறது இல்லையா, அதனால தான் அவரை எடுத்து கொண்டு போய் வெளியில் வச்சுட்டு அந்த இடத்துல வேறு சிலைகள் வாங்கி வைக்கலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் அன்றைக்கி போனதே நான். முருகர் சிலை வாங்கி வந்து அந்த இடத்துல வச்சுருவோம் அப்படின்ட்டு. அது வந்து நான் உங்களுக்கு தினமுமே அந்த செல்வ விநாயகரை பார்க்குற மாதிரி செட் பண்ண போகிறேன் நம்ம வீட்டுக்கு முன்னாடி. அதுதான் வந்து இப்போ செடிகள்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இன்னுமே நம்ம நிலைவாசல் பார்க்குறப்ப இப்போவே எல்லாரும் கோவில் மாதிரி இருக்குக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. இனி பாருங்கள், இன்னுமே ரொம்ப அலங்காரம் பண்ணிவிட்டு இன்னுமே ரொம்ப அழகாக உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் செஞ்சிட்டே தான் இருக்கேன். எனக்கு அதுக்கான டைம் வந்து பத்துறதில்லை. ஏன்னா ரொம்ப உடம்பு டயர்டாயிருது. ஏன்னா வாக் போகிறது டயட்டில் இருக்கிறதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேலைகள் செய்கிறேன். ஆனால் செய்யணும்னு எதிர்பார்த்துட்டே இருக்கிறேன், செஞ்சிட்டே இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வேலைகளை வந்து செஞ்சிட்டே இருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான டிப்ஸுகளும் நம்ம சேனலில் இருக்கும். அதே போல் அம்மணி ரங்கோலிலையும் பார்த்தீங்கன்னா தினமுமே கோலம் வீடியோ கொடுக்குறேன், பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போடலாம். அதே போல் அம்மணி நேச்சுரல் விலாகில் நம்ம செய்யக்கூடிய சமையல், நான்வெஜ் சமையல் பெரும்பாலும் அதில் அப்லோட் பண்ணுறேன். என்னெல்லாம் எனக்கு பிடிக்குதோ, நேச்சுரலாக என்னென்னலாம் நான் பார்க்குறேனோ அது எல்லாமே வந்து அந்த அம்மணி நேச்சுரல் விலாகில் அப்லோட் பண்ணுறேன். அந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். சமையல் தெரியாதவங்க ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து சமையல் செய்யலாம். நான் சொல்கிற விதத்தில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு சமையலும் செஞ்சு பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாம் செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப ஈஸியாக தான் நான் வந்து சமையல்லாம் செய்வேன். பாருங்கள், பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸு, சப்போர்ட்ஸு, ஷேர் எல்லாமே வந்து பண்ணுங்க. ஓகேவா? இப்போ அவ்வளோதான். பின் வாசல் எல்லாம் கம்ப்ளீட்டாக கூட்டி வாசலில் நல்லா தண்ணியெல்லாம் வச்சு கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாசல் படியிலையும் அழகாக கோலம் போட்டு விட்டாச்சு. இப்போ துளசி மாடத்துக்கிட்ட மட்டும் சும்மா சிம்பிளாக ஒரு தாமரை மட்டும் போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருக்கேன். இன்னும் இந்த இடத்தெல்லாம் நீட் பண்ணிவிட்டு சாணம் வச்சு மொழுகணும், இல்லை அப்படின்னா மஞ்சள் கோபி வச்சு மொழுகிட்டு இன்னும் அழகாக வந்து வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இந்த இடத்த ஃபுல் விலாகாக ரொம்ப சூப்பராக எடுத்து ஃபுல் வீடியோ நான் வந்து கொடுக்குறேன். இப்போ அந்த துளசி மாடம் எங்கன்னா போர்ட்டிகோவில் இருக்குது. அதையுமே நான் வந்து அதெல்லாம் நீட்டாக செடிகள்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணக்கப்புறம் நான் வந்து முழு வீடியோவாக கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும். அதாவது இடம் இருந்தாலும் சரி இல்லாதவங்களும் சரி இந்த இடத்துல இப்படி நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையும் வரும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன். அவ்வளோதான், காலையிலேருந்து செய்த வேலைகளெல்லாம் முடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.